மீனா, மீனா.
அட கத்திஜா, வா வா. என்ன வேலைக்கு போலியா நீ?
இல்ல, இன்னைக்கு வேலைக்கு போகல. சொந்தக்காரவங்க வேற ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்களா, அதான் இன்னைக்கு வேலைக்கு போகல.
அப்படியா, சரி சரி.
அதுவும் இல்லாம கடையெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு வேற சொல்லிட்டு இருக்காரு அவரு. இந்த நேரத்துல வேற கையில இந்த காசு எல்லாமே கடைக்கு போட்டுட்டோம். இப்ப கையில சுத்தமா காசு இல்ல, வரவுகளுக்கு கறி ஆக்கி போடணும்.
ஆமா, சும்மாவே நீங்க சொந்த பந்தம் வந்துச்சுன்னா தடா புடான்னு கறி விருந்தாக்குவீங்க. இப்ப நான் சொல்லவா வேணும்?
அதனால தப்பா எடுத்துக்காத மீனா.
அட நான் என்னத்த தப்பா எடுத்துக்க போறேன்? என்னன்னு சொல்லு. வரவங்களை நம்ம வீட்டுல இருந்து தங்க வைக்கணுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர சொல்லு. எத்தனை நாள் வேணாலும் தங்கட்டும். இது நம்ம வீடு, ஓ வீடு.
அடியே மங்கூஸ் மண்டை, நான் வந்திருக்கேன், என்னைய ஒரு நாள் கூட இருன்னு சொன்னது கிடையாது உன் வீடுன்னு. ஆனா இன்னைக்கு எவ்வளோ ஒருத்தி, அவ யாருன்னு கூட தெரியல, அவ சொந்த பந்தம் வரதான் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு ஆடணுமா?
ஐயோ மீனா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் என்ன வீடு வசதி இல்லாமையே இருக்கு? அதெல்லாம் எல்லாமே இருக்கு. அன்னைக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுத்தேன்ல.
ஓ,
அன்னைக்கு கூட உன் தம்பி பிள்ளைக்கு சீரு, அதனால ஒரு 2000 ரூபாய் கொடுன்னு வாங்கிட்டு போனேன். நானும் கையில் அந்த காசை கொடுத்துட்டேன். நான் அவர்கிட்டயும் சொல்லவே இல்லையா. இன்னைக்கு வேற அவங்களாம் வாராங்க, காசு எதுவும் இருக்கான்னு கேட்டாரு. எனக்கு வேற சங்கட்டமா போச்சு. சரி மீனாட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அவர் எதுவும் கேட்காத, நான் ஏதாவது புரட்டிக்கிறேன் அப்படின்னாரு. இருந்தாலும் ஒரு வார்த்தை நான் கேட்டு பார்க்குறேன், மீனாட்ட எதுவும் இருந்தால் கொடுப்பான்னு சொன்னாரு. அதனால தான் சரின்ட்டு வந்தேன். ஒரு 2000 ரூபாய் தா மீனா, அப்புறமேட்டு கூட நான் தாரேன்.
என்ன கத்தீஜா, அன்னைக்கு ஒரு கஷ்டம்னு வேற யாரு எனக்கு கொடுத்து உதவுவா? உன்கிட்ட இருக்கிறதுனால தான் நீ என்கிட்ட கொடுத்து உதவுற. உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் கொடுக்காம இருப்பேன்னு நினைக்கிறியா? இரு இரு, கையில வச்சிருக்கேன், இதை எடுத்துட்டு வரேன்.
அடி பாவி, அன்னைக்கு ஒரு 200 ரூபா காசு கொடுடி, என் புருஷன் வேலைக்கு போறாருன்னு கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னு அப்படி சலிச்சா. இன்னைக்கு பாரு 2000 ரூபா வச்சிருக்காளா.
தப்பா எடுத்துக்காத மீனா, நான் இருந்தா கேட்க மாட்டேன், இல்லாதனால தான்.
அட கத்தீஜா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரு நான் எடுத்துட்டு வரேன்.
சரி, எனக்கே காசு கேட்கறதுக்கே சங்கட்டமா இருக்குது. மீனாவோட நிலைமையும் நமக்கு என்னன்னு தெரியும். இதுல வேற அவங்க நாத்தனார் வேற குடும்பத்தோட வந்து உட்காந்துருக்கா. என்ன பண்றது? அவரையும் போய் எங்கிட்டும் கடன் வாங்க விட்டு பழக்கமே இல்லை. அவர் எங்கன்னு போய் கேட்பாரு. நம்ம மீனா புரிஞ்சுப்பா.
இந்த கத்தீஜா புடி.
இப்பவும் சொல்றேன் மீனா, தப்பா எடுத்துக்காத.
அட அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எடுத்துட்டு போ. என் உன்கிட்ட இருந்துச்சுன்னா எப்போ வேணாலும் நான் வாங்கிக்குவேன். போ போ.
சரி, அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் குழம்பெல்லாம் வைப்பேன், பிள்ளைய அனுப்பிவிடு, நான் கொடுத்து விட்றேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ அங்கேயே வச்சிரு. நீ இது கொண்டு வந்தேன்னு வச்சுக்க, மோப்பம் பிடிச்சிட்டு என் வீட்டில் ஒரு முட்டை போண்டா இருக்கு பாரு, மொத்தத்தையும் ஒரே வாயில கவுத்துடும். அதனால நீ அங்கேயே வச்சிரு. நான் சாயங்காலம் ராத்திரி ஏதாவது தூங்குனதுக்கு அப்புறம் வந்து பிள்ளையோட வந்து சாப்பிட்டுட்டே வந்துடுறேன்.
உன் நாத்தனாருக்கு நல்ல பேர் தான் வச்சிருக்க போ.
இல்லடி, அங்கேருந்து வரும்போது கூட ஒற்றை குச்சி கணக்காத்தான் வந்தா. இங்கே வந்து நல்ல தீனி 3 நேரமும் இல்லை 6 நேரமும் நல்லா கொட்டிக்கிறா. இருந்தாலும் நான் சாப்பிடவே இல்லை சாப்பிடவே இல்லைன்னு அவங்க தம்பி வந்தோடனே ஒரு நடிப்பை போட்டுறா. இன்னும் கொஞ்சம் போனால் ஊதிட்டே போய் நல்லா வெடிச்சிருவா.
சரி சரி பாரு. போயிட்டு வா போயிட்டு வா.
ஏண்டி நான் முட்டை போண்டாவா? வீங்கிக்கிட்டே போய் ஊதி போய் வெடிச்சிருவேனா? இரு இரு, இது வெறும் வெடியா இல்லை உனக்கு கொடுக்க போற உலகமகா வெடியான்னு நான் கொஞ்ச நாள்ல பார்ப்பேன். என்ன சார் ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு.
அட நீ வேற, தங்கச்சி ஃபோன் பண்ணியிருந்தா இன்னைக்கு கல்யாணத்துக்கு எல்லாம் துணி எடுக்க போயிருக்காங்களாம்.
அப்படியா? ஓ சரி சரி. காவியாவும் போயிருக்காளா?
இல்ல இல்ல, அப்பாவும் அம்மாவும் நீ எல்லாம் வேணான்ட்டாங்க. அதுலயும் அம்மா வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்க்க கூடாது வைக்க கூடாது அப்படி இப்படின்ட்டாங்க. அதனால காவியா போல, அவங்கள தான் போயிருக்காங்க.
ஓஹோ, கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் என் பின்னாடி சுற்றி சுற்றி வந்தீங்க. அப்போல்லாம் அத்தை எதுவும் சொல்லலை. ஆனால் பொம்பளை பிள்ளைனா ஒரு நியாயம்.
ஆழங்கெட்டு கிடக்குல்ல,
நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் மட்டும் இங்கே சுற்றி சுற்றி வருவீங்க. ஆள் எல்லாரும் இருக்கும்போது தாலி எடுத்து கட்டுவீங்க.
அதெல்லாம் இப்ப பேசக்கூடாது. ஓகே?
அதெல்லாம் வேற எப்போ பேசுறது? மாமா கூட வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்காரு நீங்களே.
மாப்பிள்ளை வீட்லயும் ரொம்ப அந்த மாதிரி எல்லாம் நகை நட்டுன்னு எதுவுமே வேண்டாம், நீங்க கம்முன்னு பொண்ணை மட்டும் அனுப்புனா போதும்ட்டாங்களாமா. அப்பா தான் கேட்க மாட்டேங்கிறாராம்.
என்னதான் இருந்தாலும் அவருக்கும் ஆசை இருக்கும்லங்க, தம் பொண்ணு கல்யாணத்தை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. அதுவும் தான் ரெண்டு பசங்களுக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் போது அவங்க வீட்டில் நல்ல நகை நட்டுன்னு போடுவாங்க. மாமாவால் முடியாதுல்ல.
அதான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது, நான் பக்கத்துல இல்லையேன்னு.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க.
அப்படியெல்லாம் போக மாட்டேன். உன்னையும் என்னைக்கு ஏத்துக்கிறாங்களோ அப்பதான் போவேன்.
அது இந்த ஜென்மத்தில் நடக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க?
நல்லதே நினை, நல்லதே நடக்கும், நல்லபடியா எல்லாம் நடக்கும்னு நம்புறேன்.
எரும மாட்டு பயலுக படுக்கையை போட்டா எடுத்து மடிச்சு வைக்கணுன்ற எண்ணமே இல்லை. ஒன்று சுருட்டியாவது ஓரத்தில் போடணும். நடு வீட்டில் பெப்பரப்பேன்னு எடுத்து போட்டு வச்சிருக்கிறான். இவனால என்ன சொல்ல போ நான். எரும மாட்டு கழுத வயசாகி போச்சு, ஆனால் இன்னும் அறிவுன்றதே இல்லை. என் மாமியார் கிளவி இந்த ஆளுக்கு என்னத்தை தான் சொல்லி வளர்த்துச்சோ போ. என்ன குளிரா அடிக்குது, பகல் நேரத்தில் பெச்சிட்டெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கான் பாரு. சொட்ட பையன் சொட்ட பையன். எரும மாடு போத்துறதான் போத்தான், மடிச்சாவது வைக்கக்கூடாது. இது வேற மடிக்கிறதுக்குள்ள நமக்கு கையே நொடுங்கி போயிடும்.
என்ன இது, நம்ம பொண்டாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? பெச்சத்தை தூக்கிக்கிட்டு. அடியாய் அடியாய், என்னடி பண்ற, என்ன பண்ற?
நான் என்ன பண்றேன்?
நவரு நவரு ஒரு நிமிஷம். ஏய் நவரு, எங்கடி போய்கிட்டு இருக்க?
என்னையா?
டி எனக்கு தெரியும் டி, எனக்கு தெரியும். எவன்டி அவன், எவன் அவன்?
எவன் அவன்?
யாரு? எல்லாம் தெரியும் டி, எல்லாம் தெரியும். ஓன்ல எல்லா வீட்லயும் இதுதான் நடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ணி தொலைறது? உன்ன மாதிரி புருஷனெல்லாம் கட்டிக்கிட்டா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
அடி பாவி சண்டாளி, கட்டுன புருஷன் உசுரோட குத்து கலாட்டம் இருக்கும்போது நீ இந்த வேலை பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடி. உன்னை நான் எவ்வளவோ பெருசா நினைச்சேன்டி.
நீ குத்துக்கலாட்டம் இருக்கிறதுனால தானே நான் இதை பண்ண வேண்டியதா இருக்கு.
கேட்டாலே ஒரு கேள்வி, எனக்கு இல்லை விட்ட படு பாவி. அடி பாவி, உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணண்டி. ஆனா கடைசியில எனக்கு நீ துரோகம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பாக்கலடி.
அது துரோகம் பண்ணனா
ஐயே, புருஷங்காரன் வரும்போது பொண்டாட்டி பெற்றுட்டு தூக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
எவனோ ஒருத்தன் நான் இல்லாத நேரத்துல வந்திருக்கான், அவனை வெளியே அனுப்புறதுக்கு தான் இதை நீ புடிச்சிட்டு இருக்கிறதா தானே அர்த்தம்.
ஆத்தி அடியே, தப்பு பண்ணது நீ என்ன கை நீட்டி அடிக்கிறியா? ஒண்ணு
என்ன என்ன என்னைய பண்ணுவ, என்ன பண்ணுவ? நான் எவ்வளோ உத்தமியா இருக்கேன், என்ன பார்த்து எந்த வேலைன்னு சொன்ன? இப்ப மட்டும் என் கையில ஏதாவது கண்டுச்சு இன்னைக்கு உன்னை போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்க.
அடியே, தப்பு பண்ணது கேட்டா அடிப்பி அடி நீ.
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கற? துரோகம் பண்ண துரோகம். உன்னைய எதுவுமே கையில கிடைக்க மாட்டேங்குதே கடவுளே. இப்ப மட்டும் அந்த பாறாங்கல் இருந்துச்சு உன் தலையில போட்டு வெடிச்சிருவேன்.
எடி, நான் என்ன பொய்யவா சொன்னேன்? உண்மையை தானே சொன்னேன்.
டேய் டேய் டேய், இன்னொரு தடவை உன் வாயெல்லாம் இந்த வார்த்தை வந்துச்சு இன்னைக்கு உன்னை குழி தோண்டி புதைச்சிருவேன் பாத்துக்க. உனக்கு ஒருத்தியா உனக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்ன பார்த்து அந்த கேள்வியை கேட்டல? உன்னைய உன்னைய என்ன பார்த்து எப்படி உனக்கு அந்த கேள்வியை கேட்கணும்னு தோணுச்சு?
அடியே அடியே,
உன்னைய இங்கி தூக்கி போட்டு மிதிச்சிடறேன்.
அடியே அடியே, என் மேல ஒரு தப்பு இல்லடி. போன திறந்தாலே எல்லா வீட்லயும் இதே மாதிரி தாண்டி இப்போ பெச்சிட்ட வச்சு நிக்கிறாங்க. அதுக்குள்ள வந்து ஒருத்தன் புதுக்கடையின்னு ஓடுறான், இந்த பக்கம் ஒருத்தன் தகடின்னு ஓடுறான். அதை பார்த்து நம்ம வீட்லயும் அந்த மாதிரி ஏதோ நடந்துருச்சோன்னு தாண்டி பையன் தட்டேன். நீ இது அப்படி என்ன தப்பா நினைச்சிடாதடி.
போன்ல வர கண்ட கண்ட ரீல்ஸை பார்த்துவிட்டு அதே மாதிரி வீட்டுல நடக்கும்னு நினைக்கிறியா? அப்படி ஏதாவது நீ பண்ணியிருந்த உன்னையே நான் தூக்கி போட்டு மிதிப்பேன். அப்படி இருக்கும்போது நான் பண்ணுவேனா? எப்படி உனக்கு அந்த மாதிரி கேட்கணும்னு தோணுச்சு?
ஐயோ கடவுளே, இவங்க வேற வீடியோ போட்டு ட்ரெண்ட் பண்றேன் ட்ரெண்ட் பண்றேன்னு இவங்க பண்ற ட்ரெண்டுனால வீட்டுல பேரும் துண்டே விழுந்துரும் போல இருக்கே.
பெரிய கடைடா தம்பி. இங்க துணி விலையெல்லாம் நல்லா இருக்கும், துணியும் நல்லா இருக்கும். அவங்களே நெஞ்சு டிசைன் பண்ணியெல்லாம் தராங்களாமாடா தம்பி.
மா, எதுக்குமா கத்திட்டு இருக்கீங்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நார்மலா ரியாக்ட் பண்ணுங்க.
இவன் ஒருத்தங்க எதையுமே பப்ளிக்கா பேச விட மாட்டான்.
விடுடா, உங்க அம்மா சந்தோஷத்துல பேசிக்கிட்டு இருக்கா, விடு.
என் மருமவளுக ரெண்டு பேத்துக்கும் ஒரே கலர்ல ஒரே துணியா எடுக்கணும்.
அம்மா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிசைன் பிடிக்குமா, அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கட்டும். நம்மளோட ஆசையை அவங்க மேல திணிக்க வேண்டாம்.
அட இல்லடா, உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு கலரு, அதே கலர்ல நம்ம பிள்ளைங்களுக்கும் அப்படின்னும் போது 4 பேரும் மேடையில் நின்னா எப்படி இருக்கும்?
ஏம்மா, ஏதோ ஒண்ணுமா, எது எடுத்து கொடுத்தாலும் நான்லாம் போடுவேன். அது வேணா இது வேணான்னு சொல்றதுக்கு இல்லை, என்னமோ பண்ணுங்க.
டேய் தம்பிகளா, உங்க அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசைடா நம்ம பிள்ளைங்களுக்கு பொண்டாட்டிங்க வரவங்க 4 பேரும் ஒரே கலர்ல துணி போட்டுக்கிட்டு வரணும்னு. அதனால அவ பேசுறா, விடுங்கடா.
அப்பா, அவங்க வந்துட்டாங்க.
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சம்பந்தி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் ஆண்டவ புண்ணியத்துல நல்லா இருக்கும்.
என்னடா தம்பி, உன் ஆளை காணாமே. இருண்ணே.
எங்க என் மருமவளை காணோம்?
இல்லைங்க, நாங்க மட்டும்தான் வந்தோம்.
என்னங்க இது, பொண்ணையும் கூட்டிட்டு வரது இல்லையா? நம்ம எடுத்து கொடுக்குற துணியெல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பிடிக்குதா? அதுகளுக்கா பிடிச்ச துணியை தான் போடுதுங்க. கூட்டிட்டு வந்திருக்கலாமே.
இல்லைங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி அங்கே இங்கேன்னு போகிறது வரதெல்லாம் எங்களுக்கு வழக்கம் இல்லை. அதான் அந்த காலம் அதிகமாக இந்த காலம் இருக்குது. இந்த காலத்துல எல்லாம் போனை வச்சுக்கிட்டு சும்மாவா இருக்குதுங்க? கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசி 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 எல்லாத்தையும் முடிச்சு போடுதுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னத்தை போய் பேசுதுங்க? அப்படி போகுது வாழ்க்கை. நீங்கள் வேற.
கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க பேசட்டுமேம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் பேசுனதுனால தானே கல்யாணத்துக்கு அப்புறம் யாருக்குமே புரிதல் இல்லாமல் டைவர்ஸு கீவர்ஸுன்னு எல்லாமே வருது.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
சரி, எல்லாம் உள்ள போலாங்களா?
ஒரு 2 நிமிஷம் இருங்க. இந்த பெரிய சம்மந்தி இதை வந்துட்டு இருக்காராமா, அவங்களும் வந்துட்டாங்கன்னா மொத்தமாக எல்லாரும் போயிட்டு வந்துடலாம். ஏ தம்பி, வீட்டிலேருந்து வரும்போது ரெண்டு பேரும் ஒரே கலரில் துணி போடணும்னு பிளான்லாம் போட்டு வந்தேன். அவ சேலை எடுத்து வைக்க, அதை பார்த்து நீ சிக்னல் கொடுக்க, அப்படி இப்படின்னு பிளான் போட்டு வந்தியேடா. இப்படி மொத்த பிளானும் தவிடுபடியா ஆயிப்போச்சேடா.
நீ ரொம்ப அளக்காத சரியானே, கம்முன்னு இரு. அவன் அவன் இருக்கிற கடுப்புல இவன் வேற.
அந்த பெரிய சம்மந்தி வந்துட்டாங்களே. வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க.
ஆ வரோங்க.
என்னங்க இவங்க இங்கே நின்றுட்டு இருக்காங்க?
எனக்குமே ஒன்றும் புரியல. என்னங்க எங்க இப்போ பொண்ணுக்கு நாங்கள் துணி எடுக்க வந்திருக்கோம், பழசு எதுவும் பேச வேண்டாம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு சம்மந்தியும்?
என்னது அவங்க தான் பெரிய சம்மந்தியா? என்னது இவங்க தான் சின்ன சம்மந்தியா?
ஆமாங்க, உங்க வீட்டில் தான் எங்க ரெண்டு பசங்களுக்கும் பொண்ணு எடுக்கிறோம்.
என்னங்க இது, விட்டது தொட்டது தொடர்ந்து வர மாதிரியே வருது. மறுபடியும் இந்த குடும்பத்தோட சம்மந்தம் வச்சுக்கிறதா?
ஏற்கனவே இப்போதான் புள்ள இதெல்லாம் மறந்து இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கா. இவங்களை பார்த்தா மறுபடியும் உள்ள பழசெல்லாம் ஞாபகம் வரும் அவளுக்கு.
அதுவும் இல்லாமல் இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை குடும்பம் இன்னும் கிடைக்காதுங்க.
வெளியவே நின்றுட்டு இருந்தா எப்படி? வாங்க உள்ள போவோம்.
அந்த வரோம், நீங்க போங்க. அந்த வந்த அந்த வரோம்.
சம்மந்தி வாங்க.
என்னங்க எங்களை மன்னிச்சிருங்க. இப்போ எதுக்கு பழச பேசிட்டு இருக்கீங்க? இல்லைங்க, எங்களுக்கு தெரியாது நீங்களும் இங்கே தான் சம்மந்தம் வச்சுக்கிறீங்கன்னு. அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
எங்களுக்கு முன்னாடியே நீங்கள் சம்மந்தம் பேசிட்டீங்க. இனி என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிச்சிருச்சு.
குடும்பமும் அவங்களோடது நல்ல குடும்பம். நம்ம மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா அது எதுக்கு பெற்றவங்க நம்ம போய் குறுக்க இருக்கணும்? சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. இனி ஆக வேண்டிய வேலையவாது சந்தோஷமா பார்ப்போம். வருத்தம் எதுவும் இல்லைங்களே. வருத்தப்பட்டு என்னங்க ஆக போகுது? நீங்க எதுவும் தப்பு பண்ணலையே. பிள்ளைங்க தப்பு பண்ணதுக்கு பெற்றவங்க என்ன பண்ணுவோம்? வாங்க உள்ள வாங்க.
எங்க தப்பாக நினச்சிக்காதீங்க. இருக்கட்டும்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
என்னைக்குமே மேன்மக்கள் மேன்மக்கள் தானே நிரூபிச்சிட்டீங்க.